ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது, நானே சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இடத்துக்கு தான் போகிறேன். அது வந்து முன்ன பின்ன தெரியாத இடத்துக்குங்க. ஆமாம், யூடியூப் தான் என்னோட முதல் ஆரம்பம், முதல் நன்றி. யூடியூப்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறேன் அப்படின்னா, இன்னொரு லெவலுக்கு போகிறேன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம விமலாவும் நிர்மலாவும். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி விமலா, நிர்மலா. ஆமாங்க, இப்போ நம்ம பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போயிட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சென்னைக்கு தாங்க போகிறேன். சென்னையில் எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு, மறக்க முடியாத அழைப்பு. அது வந்து வாழ்நாள் ஃபுல்லும் நான் மறக்க மாட்டேன். ஜீ தமிழையும் மறக்க மாட்டேன், நம்ம நிர்மலா விமலாவையும் மறக்க மாட்டேன். இது வந்து எவ்வளோ காலமே போனாலும் மறக்க முடியாத சம்பவம் இது. அங்கே போய் இறங்கணுன்னா நம்ம கமலாமா, பவி, மேகலா அவங்களையெல்லாம் சந்தித்த ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. ஜீ தமிழ் தமிழா தமிழா ப்ரோக்ராமுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. நாங்கள் போனோம். நான் என்ன மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க ரூமும் கொடுத்துருந்தாங்க. இதுதான் அந்த ரூம்பு. எங்களுக்கு தங்கறக்கு சாப்பாடு 3 நேரம் சாப்பாடு போட்டாங்க. ஆமாங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு ரூம்பு எல்லா வசதி செஞ்சு கொடுத்த ஜீ தமிழுக்கு ரொம்ப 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 நன்றி. ஆமாங்க, தமிழா தமிழா ப்ரோக்ராமுக்கு போயிருக்கேன். இனி 2 வாரம் கழிச்சு தான் வரும். அது பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரூம் வசதி, சாப்பாடு 3 நேரங்க போட்ட சாப்பாடு போட்ட கைகளுக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. 3 நேரமும் டிஃபன், நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லாம் கொடுத்தாங்க ஜீ தமிழ்காரங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உபசரிப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நம்ம நிறைய பேர்த்த சந்தித்தோம். நம்ம யூடியூபர் ரஞ்சினி அக்கா, ஆமாங்க, அங்கே நிறையா பேர் செலிப்ரிட்டி, அதாவது டிவி சீரியல் நடிகர்கள்லாம் வந்தாங்க. ஆதி அக்கா வந்தாங்க. ஆதி அக்கா அந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க. மேகலா, பவி, அந்த மாதிரி நிறையா நிறையா பேர். அந்த ஒரு இது வந்து நம்ம பாக்யலட்சுமியில் செல்வி கேரக்டரில் வருவாங்க இல்லையா, அந்த அக்கா வந்திருந்தாங்க. அவங்களையும் வீடியோ ஃபோட்டோ எடுத்தோம். நிறைய பேரை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்னால் அது அதுதான். ரஞ்சினி அக்கா எல்லாத்துக்கூடயும் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது. காலையில் போய் ஒரு லேட் ஆயிடுச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஒரு சந்தோஷம்தான் வந்துச்சு இந்த ப்ரோக்ராமுக்கு கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு அடுத்த கட்டம் போகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். அதாவது யூடியூப் செல்லுலேயே நம்ம யூடியூப் பண்ணிட்டு நம்ம பெரிய, அதாவது டிவி நம்மளுக்கு அது பெரிய திரை தானே, சினிமாங்கிறத விட அதுக்கப்புறம் தான் இதுதான் நம்மளுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெரிய திரை இதுதான், டிவி ப்ரோக்ராம் தான் பெரிய. யூடியூப்புக்கு அப்புறம் டிவி ப்ரோக்ராம்னா அது இது மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம், எப்போவுமே மறக்க மாட்டேன். தமிழா தமிழா, ஆமாம், நம்ம ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும். அதில் நான் எப்படி பேசியிருக்கேன்னு கூட எனக்கு தெரியாது. கண்டிப்பாக பாருங்கள். தப்பு இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஏன்னா இது முதல் ப்ரோக்ராம் இல்லையா, ஏதாச்சும் உளறி இருப்பேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ப்ரோக்ராம் செய்யறதுக்கு, பார்க்குறக்கு. ரொம்ப நல்லா எல்லாருமே நல்லா நடந்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வாய்ப்பு வரப்ப அனைவருமே தைரியமாக போங்க, கலந்துக்குங்க. பயமெல்லாம் இருந்தால் ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. ஆமாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் துணை இருந்தால் போதும், நம்ம போய் கலந்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் போய் கலந்து வேறு லெவலுக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணுன்னா நம்ம முயற்சி கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இல்லை யார் மூலியமாக வந்தாலும் போயிட்டு வாங்க, சரிங்களா? இதுதான் என்னோட கருத்து. அப்புறம் ஜீ தமிழுக்கு ரொம்ப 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 thank you, நன்றி நன்றி. ஆமாம், ஜீ தமிழ் நல்லா கவனித்து அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. தமிழா தமிழா ப்ரோக்ராம் பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் விமலா நிர்மலாவுக்கு ரொம்ப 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 நன்றி, thank you. இது வந்து என்னோடய வாழ்நாள் சந்தோஷம். இதை நான் டிவியில் வீட்டில் உட்காந்து பார்த்துருக்கேன். நானே என்ன பார்க்க போகிறேன்னா அது இந்த ப்ரோக்ராம் மட்டும்தான். இதுதான் என்னோடய முதல் ப்ரோக்ராம், சின்ன திரை. ஆமாங்க, மறக்க முடியாத ப்ரோக்ராம். ஃப்ரேம் பண்ணி கூட என் வீட்டில் மாட்டக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். கண்டிப்பாக எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க? சீக்கிரம் பண்ணுங்கள் ஜீ தமிழ். நானும் பார்க்குறேன் என் மூஞ்சி, நான் எப்படி பேசியிருக்கேன்னு.